எல்லா விதத்திலும் ஒரு நல்ல மதிப்பு கிடைக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் எங்கு சென்றாலும் ஒரு நல்ல பெயர், நல்ல மதிப்பு, மரியாதை உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் கிடைக்கும். இதுவரையில் குடும்பத்தில் இருந்த பொருளாதார கஷ்டங்கள்லாம் விடுபடவும், குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இருந்த அந்த மனஸ்தாபங்கள் விலகி இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் குடும்ப பெண்களுக்கும் ரொம்ப சிறப்பாக மேன்மையாக இருக்கும். பொருளாதாரம் மேம்படும், கை இருப்பு மேம்படும். இந்த மாதம் வந்து பார்த்தோம்னாக்கா சிவராத்திரி வருவதனால் சிவபெருமானுடைய விரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்து அவருடைய அருளை பெற்று நீங்கள் கண்டிப்பாக நலமுடனும் வளமுடனும் பெற அனைத்தும் பெற்று வளமோடு வாழ வேண்டும். ஆயுள் வந்து பங்கம் ஏற்படாது, ஆயுள் உங்களுக்கு நீடிக்கும். ஏற்கனவே நீங்கள் ஒரு கண்டம் ரெண்டு கண்டம் தப்பிச்சிருந்தாலும் இனிமேல் ஆயுளுக்கு எந்த பயமும் கிடையாது. உயிருக்கு ஆபத்து இல்லாமல் இந்த மாதத்தை கொண்டு செல்வார். ஆயுள் காரகன் ரொம்ப ஸ்ட்ராங்காக உச்சத்தில் இருப்பதனால் உங்களுக்கு எந்த பா பாதிப்பும் வராது. ஒன்று முட்டி வலி, கால் வலி மட்டும் இருக்கும், அதை மட்டும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய வயசானவர் வீட்டில் யாராவது இருந்தால் அவருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள், அவர்களை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கு சாதகமாகும், கண்டிப்பாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து கண்டிப்பாக பணம் வரும். ஒரு லாட்ரி யோகமே என்று சொல்லலாம், யாராவது ஒரு புதையல் யோகம் என்று சொல்லலாம். எதிர்பார்க்காத ஒரு பணம் திடீரென்று வந்துவிடும். நீங்கள் எப்போ கொடுத்துருப்பீங்க, அந்த காசும் திடீர்னு வந்து வந்துவிடும். உச்சமற்ற சுக்கிரன் ஒன்பதில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு பெரிய ஒரு எதிர்பாராத பண வரவு கண்டிப்பாக உங்களுக்கு வரும். தொழிலில் கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய லாபத்தை கிடைக்கும். தங்கி இருந்த பணம், வெளிநாட்டிலேருந்து வர வேண்டிய பணம், இல்லை வெளியே இருந்து வர வேண்டிய பணம், உங்களுக்கு கம்பெனி வெளியே இருந்து வர வேண்டிய பணம் எல்லாம் கம்பெனிக்காக யாராவது கைமாற்ற கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். இப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமங்கலம் ஜோதிடர் சேட்டுவின் பணிவான வணக்கம். நாம் இப்பதிவில் காண இருப்பது மாத பலன் வரிசையில் தமிழ் மாதம் மாசி மாத பலன்கள், அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த காலகட்டத்தில் நாம் என்ன நடக்கப் போகிறது என்பதை விரிவாக பார்ப்போம் வாருங்கள். மாசி மாத பலன்கள் எவ்வாறு கடகராசி இருக்க போகிறது வாருங்கள், விரிவாக பார்ப்போம். மூன்றாம் இடத்தில் கன்னி ராசியில் கேது பகவான் அமர்ந்திருப்பது ஒரு சாதகமே என்று சொல்லலாம். நீங்கள் இருக்கும் இடத்திற்கு சாப்பாட்டுக்கோ தண்ணிக்கோ பஞ்சம் கிடையாதுங்க ஐயா. ரொம்ப சிறப்பாக இருக்கும், செழுமையாக இருக்கும். போர் போட நினைக்கிறீர்கள் கண்டிப்பாக போர் போடலாம். தண்ணி பிச்சுக்கிட்டு வரும் உங்களுக்கு. தண்ணி பாக்கியம் எங்கே போர் போட்டாலும் உங்களுக்கு தண்ணி கிடைக்குங்க. அந்தளவு தண்ணி வளம் உள்ள தண்ணி உங்கள் ராசிநாதன். இயற்கையாகவே நீங்கள் இரக்க குணம் கொண்டவர்கள், நாலு பேருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொண்டவர்கள். அதனாலே உங்களுக்கு எல்லோரும் ரொம்ப பொறுமைசாலி. நீங்கள் நாலு பேர் இடத்தில் ஒரு நல்ல மதிப்பும் மரியாதை உடைய நீங்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஒரு நல்ல மதிப்பு கிடைக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் எங்கு சென்றாலும் ஒரு நல்ல பெயர், நல்ல மதிப்பு, மரியாதை உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் கிடைக்கும். இதுவரையில் குடும்பத்தில் இருந்த பொருளாதார கஷ்டங்கள்லாம் விடுபடவும், குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இருந்த அந்த மனஸ்தாபங்கள் விலகி இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் குடும்ப பெண்களுக்கும் ரொம்ப சிறப்பாக மேன்மையாக இருக்கும். பொருளாதாரம் மேம்படும், கை இருப்பு மேம்படும். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவராத்திரி வருவதனால் சிவபெருமானுடைய விரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்து அவருடைய அருளை பெற்று நீங்கள் கண்டிப்பாக நலமுடனும் வளமுடனும் பெற அனைத்தும் பெற்று வளமோடு வாழ வேண்டும். உங்கள் ராசிக்கு எட்டில் சூரியன் இருப்பது ஒரு சமநிலையே என்று சொல்லலாம். தந்தையால் கிடைக்க வேண்டிய ஆதாயம் தான் இருந்தால் கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். தந்தையால் தந்தை சொத்தோ தந்தையால் வர வேண்டிய பணமும் இதாக இருந்தால் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். அதே போல் அரசாங்கத்தில் ஏதாவது ஒரு கேட்டிருந்தாலும், ஒரு ஆதாயம் கேட்டிருந்தாலும் கொஞ்சம் இந்த மாதம் கடைசியில் தான் அது கிடைக்கும். ஒரு லோன் போட்டிருப்பேன் பேங்க்கில், வேறு ஏதாவது எதிர்பார்த்து ஒரு பென்ஷனுக்காக எழுதி போட்டிருப்பீங்க, வரலன்னு, அதெல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாத கடைசியில் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக வந்து முடியும். அரசியல்வாதிக்கும் அரசியல் கட்சியில் இருப்பவர்களுக்கும் இந்த மாதம் கடைசியில் ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். கட்சியில் சேர்பவர்கள் கண்டிப்பாக சேரலாம். உங்களுக்கு ஒரு பெரிய பதவி கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு அசாம் கட்சி உங்களுடைய மந்திரியோ எம்எல்ஏவோ உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். உங்களுக்கும் ஒரு கவுன்சிலர், ஒரு தலைவராக பதவி யோகமெல்லாம் இருக்கிறது. நீங்கள் கண்டிப்பாக கட்சியில் சேரலாம். அரசாங்கத்தில் டிரான்ஸ்ஃபர் கேட்டு காத்திருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த மாத கடைசியில் ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் ப்ரொமோஷன் உயர் பதவி கேட்டு காத்திருப்பவர்களும் இந்த மாதம் கடைசியில் தான் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு பதினஞ்சாம் தேதி பிறகு தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அதனால் உங்களுக்கு பதினஞ்சாம் தேதி பிறகு அரசாங்கத்தாலும் தந்தையாலும் அரசியல்வாதிகளாலும் எதிர்பார்த்த ஆதாயம் கண்டிப்பாக வந்து சேரும். கொஞ்சம் தாமதமாகவும் கண்டிப்பாக இந்த மாதத்தில் கிடைக்கும். அதனால் வந்து வந்து வருத்தப்பட வேண்டாம். அதே போல் உங்கள் ராசிக்கு எட்டில் சனி பகவான் இருப்பது திடீர் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார். சில நேரத்தில் திடீர் சங்கத்தில் த சங்கடங்களையும் கொடுப்பார், மன கஷ்டங்களையும் கொடுப்பார். ஆரோக்கியத்தில் வந்து முட்டி வலி, கால் வலி ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பார். அது போக போக நிவார்த்தி ஆகும். ஆரோக்கியத்தில் இருந்த கஷ்டம் போக போக நிவார்த்தி ஆகும். ஆயில் வந்து பங்கம் ஏற்படாது. ஆயில் உங்களுக்கு நீடிக்கும். ஏற்கனவே நீங்கள் ஒரு கண்டம் ரெண்டு கண்டம் தப்பிச்சிருந்தாலும் இனிமேல் ஆயிலுக்கு எந்த பயமும் கிடையாது. உயிருக்கு ஆபத்து இல்லாமல் இந்த மாதத்தை கொண்டு செல்வார். ஆயில் காரகன் ரொம்ப ஸ்ட்ராங்காக உச்சத்தில் இருப்பதனால் உங்களுக்கு எந்த பா பாதிப்பும் வராது. ஒன்று முட்டி வலி, கால் வலி மட்டும் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய வயசானவர் வீட்டில் யாராவது இருந்தால் அவருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள், அவர்களை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கு சாதகமாகும், கண்டிப்பாக அமையும். உங்கள் ராசிக்கு எட்டில் புதன் பகவான் இருப்பது சில நேரங்களில் உங்களுக்குள் கணவன் மனைவிக்குள் ஒரு பிரிவினை உண்டு பண்ணிவிடும், கணவன் மனைவிக்குள் ஒரு சண்டை சச்சரவை உண்டு பண்ணிவிடும். அதெல்லாம் போக போக கொஞ்சம் சரியாகிவிடும். நீங்கள் யாரோட பழகிட்டு இருந்ததுனால நட்பு வட்டாரத்தில் கூட தேவையில்லாமல் வாக்குவாதங்கள் வந்து உங்கள் நட்பு உங்கள் நண்பருக்குள்ளேயே ஒரு வாக்குவாதங்கள், ஒரு மன கஷ்டங்களை உண்டாக்கும். அதுவும் போக போக கடைசியில் அவர்களே வந்து பேசி சமாதானம் ஆகிவிடுவீர்கள். அதனால் அந்த பிரச்சனை இல்லையே. காதல் செய்பவர்கள் கூட ஒரு மனஸ்தாபம் வந்து அவருக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்துவிடும். அதுவும் போக போக சரியாகிவிடும். அதனால் வந்து படிப்பில் மந்த நிலை இருந்த உங்கள் பிள்ளைகள் இந்த மாதம் பதினஞ்சு தேதி பிறகு விறுவிறுப்பாக படிப்பார்கள், சுறுசுறுப்பாக ஆகி விடுவார்கள். ஆரம்பத்தில் கொஞ்சம் மந்த நிலை இருந்தாலும் மாதம் கடைசியில் நல்லா ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார்கள். படிப்பு மேம்படும். வெளிநாடு செல்ல நினைப்பவர்கள் கண்டிப்பாக வெளிநாடு போகலாம். அந்த வாய்ப்புலாம் நன்றாக இருக்கிறது. தொழில் செய்பவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு தொழில் ஒரு ஒரு பாதிப்பில்லாத அளவுக்கு இந்த மாதத்தில் ஓடிக்கொண்டு இருக்கிறது. உங்களுடைய திருமண தடை இந்த மாதம் விலகி கண்டிப்பாக ஒரு சுமூகமாக முடிஞ்சு ஒரு நல்ல செய்தி திருமணத்துக்காக வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதில் சுக்கிரன் பகவான் அமைந்திருப்பது பாக்கியமே. பண வரவுக்கு பஞ்சம் இல்லாமல் வந்து கொண்டு இருக்கும். அதாவது நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து கண்டிப்பாக பணம் வரும். ஒரு லாட்ரி யோகமே என்று சொல்லலாம், யாராவது ஒரு புதையல் யோகம் என்று சொல்லலாம். எதிர்பார்க்காத ஒரு பணம் திடீரென்று வந்துவிடும். நீங்கள் எப்போ கொடுத்துருப்பீங்க, அந்த காசும் திடீர்னு வந்து வந்துவிடும். உச்சமற்ற சுக்கிரன் ஒன்பதில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு பெரிய ஒரு எதிர்பாராத பண வரவு கண்டிப்பாக உங்களுக்கு வரும். தொழிலில் கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய லாபத்தை கிடைக்கும். தங்கி இருந்த பணம், வெளிநாட்டிலேருந்து வர வேண்டிய பணம், இல்லை வெளியே இருந்து வர வேண்டிய பணம், உங்களுக்கு கம்பெனி வெளியே இருந்து வர வேண்டிய பணம் எல்லாம் கம்பெனிக்காக யாராவது கைமாற்ற கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கும் இந்த மாதம் கண்டிப்பாக வரவு அதிகரித்து கொண்டு இருக்கும். கடன் பழைய பாக்கியெல்லாம் நீங்கள் வசூல் பண்ணத்துக்கு ஒரு சாதகமாக அந்த மாதம் அமைந்திருக்கிறது. அதனால் வந்து உங்களுக்கு அதாவது ஒரு பெண்களால் நிறைய ஆதாயம் இருக்கிறது. மனைவியால் யோகம் இருக்கலாம், அம்மாவால் யோகம் இருக்கலாம், இல்லை தங்கச்சியால் யோகம் இருக்கலாம், இல்லை ஒரு கேர்ள் ஃப்ரெண்டால் யோகம் இருக்கலாம். ஸோ பெண்களால் கண்டிப்பாக கடகராசி நேயர்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்கிறது, சாதகமாக இருக்கிறது. நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அதேபோல் ராகு பகவானும் ஒன்பதில் அமைந்திருப்பது பயங்கரமான ஆசைகளை தூண்டு பண்ணுவார், பிரம்மாண்டமான கற்பனைகளை தூண்டு பண்ணுவார். அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையில்லாதல் ஒரு ஆசை, கிடைக்காத பொருள் மீது ஆசை பட செய்வார். அதனால் ஒரு பாதிப்பு செய்வார். அதனால் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படாதீர்கள், அதனால் பாதிப்பு வரும். பிரம்மாண்டமான ஆசையை கொடுத்து பாதிப்பு கொடுத்தார். இப்போ இல்லீகலாக ஒரு தொடர்பை கொடுத்து ஒரு பாதிப்பு கொடுத்துடுவார். இல்லீகலாக ஒரு வருமானத்தை கொடுத்து அதனால் ஒரு பாதிப்பை கொடுத்துடுவார். ஏன்னா அந்த மாதிரி ஆசையை தூண்டி நம்மளை தள்ளி விட்டுடுவார். அதில் கொஞ்சம் கவனம் தேவை, எச்சரிக்கை தேவை. அதனால் வந்து நீங்கள் இல் இந்த இல்லீகல் வேலையிலேருந்து கொஞ்சம் விலகி இருப்பது காலா சிறந்தது உங்களுக்கு. யோகமே. அப்படி இருந்தீங்களாலே உங்களை வெள்ளத்துக்கு யாரும் ஆள கிடையாது. அதனால் அது உங்களுக்கு கவனமாக இருங்கள். கடகராசி அன்பர்கள் யாரும் கடன் தர வேண்டாம். கண்டிப்பாக உங்களை வேறு மொழி பேசுபவர்களோ யாராவது ஒருத்தர் வேறு கம்யூனிட்டியாலோ உங்களை ஏமாற்றி விடுவார்கள். அதனால் எச்சரிக்கை தேவை, கவனம் தேவை. ஆகவே உங்களுடைய ராசிக்கு பதினொன்னில் குரு இருப்பது அதுவும் ஒரு பெரிய யோகமே. வக்கர நிலை அடைந்து குரு பகவான் இருப்பது இப்போது நல்ல ஒரு சாதகமாக இருப்பது. லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பது, ஆறுக்கும் ஒன்பது கூடிய குரு பகவான் இருப்பது கடகராசிக்கு ரொம்ப சாதகமே. திடீ திடீரென்று ஏதாவது ஒரு கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை உண்டாகும். திடீர் பண கஷ்டம் வந்து கடன் வாங்குறதுல அதை பார்த்து தவிர்ப்பது நல்லது. அதே போல் திடீர்னு ஒரு ஆரோக்கியத்தை கெடுப்பார். ஸோ அது மாதிரி சில சில சின்ன சின்ன பிரச்சனைகளை, சில சின்ன சண்டைகளை கொடுப்பார், சின்ன சின்ன வழக்குகளை கொடுப்பார். அதை வந்து தவிர்ப்பது நீங்கள் நல்லது. அதேபோல் ஒன்பது கூடிய யோகத்தையும் செய்வார். எப்படி ஒன்பது கூடிய யோகம் என்றால் உங்களை முன்னோர்களால் ஒரு யோகம், முன்னோர்களால் செய்த பூர்வ புண்ணியம் வந்து உங்களை காப்பாற்றும். எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களுடைய கடவுள் வந்து தெய்வத்துணை வந்து பக்கத்து குலதெய்வம் வந்து காப்பாற்றும். முன்னோர்கள் செய்த இந்த புண்ணியங்கள் வந்து உங்களை காப்பாற்றும். அதனால் வந்து உங்களுக்கு சாதகம் குரு பகவான் அதிகமாக இருக்கிறது. மைனஸை விட ஆறு கூடிய பலன் குறைவாகவும் ஒன்பது கூடிய பலன் லாபம் அதிகமாக லாபத்தை உங்களுக்கு சாதகமாக கொடுப்பார் குரு பகவான். பண கஷ்டம் விலகி சிறப்பாக இருக்க போகிறீர்கள். உங்களுக்கு பன்னெண்டில் உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் ஐந்துக்கும் ஒன்பது கூடிய செவ்வாய் பகவான் இருப்பதும் நல்லதே. ஐந்து கூடிய செவ்வாய் உங்களுக்கு பன்னெண்டில் இருப்பது பிள்ளைகளால் பிள்ளைகளால் ஒரு மன கஷ்டமும், பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டிய இருக்கும். பிள்ளைகள் படிப்பு செலவுக்கு, ஒரு துணிமணி எடுக்கிற செலவோ இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் செலவோ, ஒரு சாதகமான சூழ்நிலை, பிள்ளைகள் பேர் இன்சூரன்ஸ் போடுறதோ, ஒரு பிள்ளைகள் பேர் டெபாசிட் பணம் போட்டு வைக்கிறதோ, இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதம் செய்யலாம். அது கண்டிப்பாக சாதகமாக இருக்கிறது. அதே பொருள் ஒன்பது கூடிய செவ்வாய் ராசி பன்னெண்டில் இருப்பதும் அதுவும் வந்து சுப செலவு தான் கொடுப்பார். வீட்டில் ஒரு சுப செலவு, திருமணத்தை வீட்டில் நடக்கும், ஒரு காது குத்துற விசேஷம், இல்லை நீங்கள் ஏதாவது நல்ல விசேஷம் ஃபங்க்ஷன் போயிட்டு வர்றது, மொழி போட்டு வர்றது, இந்த மாதிரி எல்லாம் தேவையில்லாத வீண் விரயத்தை குறை குறைச்சி சுப சலயத்தான் கொடுப்பார். ஒரு தைரியத்தையும் கொடுப்பார், ஒரு நம்பிக்கையும் கொடுப்பார். எதுலேயும் ஜெயிக்கலாம்ன்ற நம்பிக்கையை செவ்வாய் பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். பன்னெண்டில் இருக்கும் செவ்வாய் வந்து உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறது. அதனால் உங்கள் குலதெய்வம் அருளால் வளமுடன் நலமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.